போடி எஸ்என் வேசன் கார்மெண்ட்ஸில் இப்போ புதுசாக வந்து ஃபார்மல் சர்ட்ஸ் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் ஹோல்சேல் ரேட்டில் எவ்வளோன்னு கேட்குறீங்களா வெறும் இரநூத்தி அறுபது ரூபா தாங்க ஸ்டார்டிங் சைஸ் முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ளைன் செக்குடு ப்ரிண்டடு மூணுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே நீங்கள் வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ரேட் வெறும் இரநூத்தி அறுபது ரூபா தாங்க ப்யூர் காட்டன் உங்களுக்கு வந்து நல்ல கிளாத்தில் இருக்குது ஃபிட்டிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட அப்படியே நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா அடுத்து வந்து சப்ஸ்கிரைபர்ஸுக்குன்னு தனியாக வந்து நிறைய ஆஃபர் வரப்போகுது லிமிட்டடான ஆஃபர்ஸ் அதை எல்லாமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம ஆஃபரை தெரிஞ்சுக்கிட்டு உடனே நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் இந்த சர்ட்டிலேருந்து எல்லா மாடல் கலர்ஸ் ப்ளஸ் வெரைட்டிஸ் ப்ளஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து இதில் வரிசையாக காட்டுறோம் நீங்களே பாருங்க கடல்ஸ் கலர்ஸ் எல்லாமே எப்படி இருக்குதுன்னு நீங்கள் வந்து ஷாப் வச்சுருந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் இல்லை நீங்கள் ஒரு சர்ட் டீலராக இருந்தால் கூட நம்மக்கிட்ட வந்து தாராளமாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வெளியே வந்து சேல் பண்ணலாம் அந்தளவுக்கு நம்மக்கிட்ட மேனுஃபேக்சர் யூனிட் இருக்குது நம்மக்கிட்ட ஓனாக கார்மெண்ட்ஸ் வச்சு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கறதுனால இந்த ரேட்டில் நல்ல குவாலிட்டியில் நல்ல சைஸ் ஃபிட்டிங்கில் நம்ம வந்து தந்துக்கிட்டு இருக்கோம் ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே இருக்குது வெறும் இரநூத்தி அறுபது ரூபா தாங்க ஒரு சட்டை வந்து ப்ளைனு செக்குடு பிரிண்டடு மூணுமே இருக்குது நம்மக்கிட்ட ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸ்க்ரீனில் கீழே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு நமக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை காலோ பண்ணுங்கள் நாங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம் நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரீட்டெயிலையும் பண்ணிக்கலாம் ஹோல்சேல் வேணுனாலும் நம்மக்கிட்ட பண்ணிக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் கூட அவங்க கூட நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க நம்ம யூனிட் எங்கே இருக்குதுன்னா போடியில் ஸ்பைஸ் வேலி ஸ்கூல் சிபிஎஸ்சி ஸ்கூல் பக்கத்தில் நியூ காலனி எயித்து ஸ்ட்ரீட்டில் நம்மளோட மேனுஃபேக்சர் யூனிட் இருக்குது நீங்கள் டைரெக்டாக வந்து கூட நம்மளை விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே தேங்க் யூ